அந்த வசனத்தை நாம் திரும்ப வாசிக்கலாமா?
கர்த்தருக்கு காத்திரு,
கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார்.
அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திடமனதாயிருந்து கர்த்தருக்கே காத்திரு.
திடமனதாய் இருந்து கர்த்தருக்கே காத்திரு. ஆண்டவர் இந்த இடத்திலே தன்னுடைய பக்தன் பக்தனுக்கு அவன் ஒரு விஷயத்துல சிக்கல்ல சிக்கியிருக்கிறான். அந்த நேரத்துல அவனுக்கு ஒரு ஆலோசனையை தேவ மனுஷர் அவருக்கு தருகிறாங்க. அது என்ன ஒரு ஆலோசனை பார்த்தீங்கன்னா, கர்த்தருக்கு காத்திரு. ஓகேங்களா? காத்திருக்கிறது கிடையாது, நல்லா தெரிஞ்சுங்க. காத்திருக்கிறதுன்னு எல்லாரும் பண்றாங்க. காத்திருக்கிறதுன்னு நம்ம பேசல, கர்த்தருக்கு காத்திருக்கிறது. இது வந்து நம்ம வழக்கமா நம்ம கேட்டிருப்போம், சரிங்களா? கர்த்தருக்கு காத்திருக்கணும், அவர் செய்கிற செய்களுக்காக காத்திருக்கணும், அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறதுக்காக காத்திருக்கணும், அவர் நமக்கு ஞானத்தை தர்றதுக்காக காத்திருக்கணும், சரிங்களா? சரி, காத்திருக்கிறதுனா எப்படி காத்திருக்கிறது தான் இப்போ நமக்கு தெரிய மாட்டேங்குது. இப்போ அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, காத்திருக்கிறதுனா எல்லாருமே தப்பாக புரிஞ்சுட்டு இருக்கிறாங்க. காத்துனுக்குன்னா சும்மா உட்காந்துனுங்கிறது அப்படின்னு நினச்சிருக்கிறாங்க. காத்துனுக்குன்னா எதுவுமே யோசிக்கக்கூடாதுப்பா, கம்முன்னு உட்காந்துனுக்கணும்ப்பா அப்படின்னு நினச்சினுக்கிறாங்க. அப்படி கிடையாது. கர்த்தருக்கு காத்திருக்கிறதுங்கிறது சும்மா உட்கார்ந்துனுக்கிறது கிடையாது. அதே மாதிரி கர்த்தருக்கு காத்திருக்கணும்னா நாம போய் போராடி நிற்கிறது கிடையாது. நாம சும்மா இருக்கிறதும் காத்து நிற்கிறது கிடையாது, நாமளே போய் போராடுறதும் காத்து நிற்கிறது கிடையாது. அப்படின்னா கர்த்தருக்கு காத்திருக்கிறதுனா என்ன அப்படின்னு ஒரு மூன்று விஷயத்த நாம பேச போறோம், சரிங்களா? அதுல முதல் விஷயம் ஒன்னு கொரிந்தியர் ஒன்பது இருபத்தி நான்கு, அதுல சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தையை நான் சொல்றேன், அப்படியே கவனிங்க. நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் ஓடுங்கள், நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் ஓடுங்கள் அப்படின்னு பவுலடியார் கொரிந்து சபைக்கு சொல்லுறார். இது நமக்கும் சேர்த்துதான். அப்படின்னா பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் ஓடுறதுன்னா என்னது? நல்லா தெரிஞ்சுங்க. நீங்க தேவனிடத்துல எதிர்பார்க்கிற காரியத்துக்கு தேவனுக்காக நீங்க காத்துனுக்கு போறீங்க. எல்லாரும் காத்திருந்து தான் எல்லாத்தையும் பெற்றுக்கிறாங்க. யாரும் ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல இதை நடக்க நடந்து பெற்றுக்கல. அந்த மாதிரி நடக்கிறத என்ன சொல்லுவாங்கன்னா அற்புதம் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு எல்லார் வாழ்க்கையிலும் அற்புதங்கள் தேவை, எல்லாருடைய வாழ்க்கையிலும் அதிசயங்கள் தேவை. அற்புதம்ன்றது உடனே நடக்கும், அதிசயம்ன்றது கர்த்தருக்கு காத்திருக்கிற பொழுது நடக்கும். கர்த்தருக்கு நீங்க காத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன நடக்கும்? என்ன நடக்கும்? அதிசயம் நடக்கும். ஓகேவா? கர்த்தர் உடனே செஞ்சிட்டாருன்னா அதுக்கு பேரு அற்புதம். அவர் உங்களுக்கு காத்திருந்து செஞ்சாருன்னா அதுக்கு பேரு அதிசயம். ரெண்டுமே உங்க வாழ்க்கையில நடக்கும், சரிங்களா? அற்புதமும் நடக்கும், அதிசயமும் நடக்கும். இந்த அதிசயம் நடக்கிறதுக்கு நாம என்ன செய்யணும்னா கொஞ்சம் காத்திருக்கணும்.
அப்படி காத்திருக்கும் போது நம்முடைய உள்ளம் எப்படி இருக்கணும்டான்னா, நான் இதை பெற்றுக்கொள்ள போகிறேன், நான் இதை பெற்றுக்கொள்ள போகிறேன் என்ற உறுதியான மனதோடு கர்த்தருக்கு காத்திருக்கணும். சும்மா அவங்க ஆண்டவர் செய்வார், ஆண்டவர் செய்வார், ஆ நான் ஜெபம் பண்ணிட்டேன், ஆ அவங்க ஜெபம் பண்ணாங்க, இவங்க வந்து வீட்டில் ஜெபம் பண்ணாங்க, அது நடந்துரும், இது நடந்துரும். ஒருத்தங்க உங்களுக்காக ஜெபம் பண்ணுறது நல்லது, ஒருத்தங்களாண்ட நீங்கள் போய் ஜெபம் பண்ணிக்கிறது நல்லது, ஒருத்தவங்க உங்கள் வீட்டில் வந்து ஜெபம் பண்ணுறது நல்லது, அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் உங்கள் இருதயம் எப்படி இருக்கணும்? உங்கள் இருதயம் எப்படி இருக்கணும்டான்னா, ஆண்டவர் எனக்கு செய்வார் என்ற உறுதி உனக்குள்ளே இருக்கணும். அதை வெளியே காட்டிக்காதீங்க, வெளியே சொல்லிக்காதீங்க, அதை வெளியெல்லாம் காட்டிக்காத, உள்ளுக்குள்ள மறைவாக வச்சுங்க, யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க. என்ன வச்சுங்கன்னா, கர்த்தர் எனக்கு செய்வார், நான் அதை பெற்றுக்கொள்வேன், இயேசு கிறிஸ்து எனக்கு செய்வார் அப்படின்னு நீங்க என்ன செய்யணும்டான்னா, உன் இருதயத்துல சொல்லணும். நீ தனியா பேசிக்க, நீ தனியா பேசு, மற்றவங்கிட்ட போய் பேசி நிற்காத. ஆண்டவர் எனக்கு அதை பண்ண போறார், இதை பண்ண போறாரு, அதெல்லாம் சொல்லாத. நீ சொன்னா அவன் பொறாம தான் படுவான். மற்றவங்கிட்ட நீ சொன்னா, பத்தியா ஆ இதுவா அதுவா இப்படியா அப்படியான்னு தேவையில்லாம அவன் உன்னை குழப்பி விடுவான். நீ தனியா உன் இருதயத்துல பேசு. ஆண்டவர் உனக்கு தரப்போறத, ஆண்டவரே நான் பெற்றுக்கொள்வேன், நான் பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் ஓடுவேன் அப்படின்னு உன் இருதயத்துல சொல்லு. நீ தனியா இருக்கிறடான்னா வாய் திறந்து சொல்லு. தனியா உன் வீட்டு அறையில இருக்கும்போது என்ன செய்யலாம்? வாயை திறந்து அறிக்கை செய்யுங்க. ஆண்டவரே நான் பெற்றுக்குவேன் ஆண்டவரே அப்படின்னு வாயை திறந்து சொல்லு. அப்ப யாரும் நீ பேசுறது யாரும் கேட்கக்கூடாது, அந்த மாதிரி பேசுங்க. ஆண்டவர்கிட்ட தனியா பேசுங்க. ஆண்டவர் வந்து நம்மள மாதிரியே ஒருத்தராகிறார். ஆனா எங்க இருக்கிறாருன்னா பிதாவோட வலது பாரிசத்துல உட்கார்ந்துருக்கிறார். அங்கிருந்து நம்மளை பார்த்துனுக்கிறார், நம்ம பேசுறதெல்லாம் கேட்டுனுக்கிறார். சரியா? ஸோ நாம காத்துட்டு இருக்கிற பொழுது நம் உள்ளம் எப்படி இருக்கணும்டான்னா, நான் பெற்றுக்கொள்வேன் என்று என்ற ஒரு உறுதியான உள்ளத்தோடு இருக்கும். ஓகேங்களா? இதுல நாம தெளிவுள்ளவர்களா இருக்கணும். சரிங்களா? பொதுவா நம்முடைய உடல் சார்ந்த செயல் இருக்கும், மனசுக்குள்ள ஒரு செயல் இருக்கும். மனசுக்குள்ள ஒண்ணு நினைப்போம், நம்ம இப்படி செய்யணும்னு நினைப்போம். உடல்லையே நம்ம ஒரு பொருளை செய்வோம். கரெக்டா? ஓகே. அப்போ செய்யற செயலும் முக்கியம், மனசு உள்ள இருக்கிறதும் முக்கியம். நமக்கு உள்ள இருக்கிற மனசை நம்ம இஷ்டத்துக்கு ஓட விடக்கூடாது. நம்ம உள்ள இருக்கிற மனசை கண்டதை சிந்திக்க கூடாது. நம்ம மனசை என்ன செய்யக்கூடாது? தேவையில்லாத சிந்திக்க கூடாது. எந்த வார்த்தை எனக்கு அற்புதத்தை தருமோ, எந்த வார்த்தை எனக்கு அதிசயத்தை தருமோ, அதை மட்டும்தான் நீ சிந்திக்கணும்.
இதுதான் நீ பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் ஓடுகிற ஓட்டம். சரிங்களா? இந்த உலகத்துல நிறைய பேர் தேவையில்லாதெல்லாம் பேசி நிற்பாங்க. அது நம்ம காதுல வந்து விழும். அதெல்லாம் கேட்டு நம்ம என்ன பண்ணக்கூடாது, கேர் பண்ணவே கூடாது. அவங்க அப்படிதான் பேசுவாங்க, நமக்கு எதிராக செயல்படுவாங்க. ஓகேவா? நம்மளை சுற்றி ஒரு எத்தனை பேர் நமக்கு தெரியும்? ஒரு நூறு பேர் தெரியுமா உங்களுக்கு? ஓகேவா? உங்களுக்கு நான் ஒரு டீச்சராக இருக்கனால நிறைய வருஷம் வருஷம் நிறைய பசங்களை பார்க்கறதுனால ஒரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் எனக்கு தெரியும். ஓகேவா? இப்போ இந்த ரெண்டாயிரம் பேரும் கோபி சார் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்களா? சில பேர் நம்மகிட்ட அடி வாங்கியிருப்பான், அவனுக்கு என்ன இருக்கும், ஒரு கோபம் இருக்கும் நம்ம மேலே. அவன் என்ன செய்வான், ஒருவேளை அவன் படித்து பெரிய ஆள் ஆன பிறகு எங்கள் சார் என்னை அடிச்சதுனால தான் நான் நல்லா இருந்தேன்னு சொல்லுவான், அது வேற விஷயம். ஆனால் இன்னைக்கு நீ அவனை போய் கேட்டா என்ன செய்வான், நம்ம மேலே ஒரு கோபம் இருக்கும். கரெக்டா? கரெக்டுங்களா? அப்போ எல்லாருமே நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. நம்மளை சுத்திக்கிற எல்லாருமே நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. அதே நேரத்துல நம்மளே நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒரு சில தேவ பிள்ளைகள் நம்மளை சுத்தி இருக்கிறாங்க. அவங்க சொல்றதை மட்டும் கேட்கணும், மற்றவங்க சொல்றதெல்லாம் கேட்டு நம்ம மனசை குழப்பிக்க கூடாது. ஓகேங்களா? அடுத்த வசனம் வாசிப்போம். சங்கீதம் நூத்தி ஐந்து பத்தொன்பது. அடுத்த வசனம் நூத்தி ஐந்து பத்தொன்பது. அதை நான் அப்படியே சொல்றேன், கவனிங்க. கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவும் அவருடைய வசனம் அவனை புடமிட்டது. என்ன மாதிரி வசனம் பாருங்க. இது என்ன நிகழ்வு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது சங்கீதக்காரன் யோசேப்பை நினைவு கூறுகிறான். யோசேப்பு என்ற ஒருத்தன் பைபிள்ல இருக்கிறான், உங்களுக்கு தெரியும். அவனை நினைவு கூறுகிறான். அவன் சின்ன பையனா இருக்கும்போது ஆண்டவர் அவன்கிட்ட பேசினாருமா, என்னன்னு தெரியுமா பேசினாரு? உன் குடும்பமே உன்னால தாண்டா பெரிய ஆளாக போகுது, உன் குடும்பமே உன்னால தான் விருத்தி அடைய போகுது அப்படின்னு பேசினார். இதை போயிட்டு அவன் என்ன பண்ணான், சும்மா இல்லாம அவங்க அப்பா அம்மா கிட்ட எல்லாம் சொன்னான், அவங்க அண்ணன் தம்பி கிட்ட எல்லாம் சொன்னான். சொன்ன உடனே அவங்க எல்லாம் கோபமாயிட்டாங்க. கோபமாயிட்டு அடிச்சு துரத்திட்டாங்க அவனை. இதான் நடந்துச்சு அவன் வாழ்க்கையில். ஆனா ஆண்டவர் அவன்கிட்ட பேசியிருந்தார். அவன் ஏறக்குறைய பதினான்கு வருஷம் கஷ்டப்பட்டான், பல வருடங்கள் கஷ்டப்பட்டான். கஷ்டப்பட்ட உடனே ஆண்டவர் சொன்ன வார்த்தையை அவன் மறந்துட்டானா? மறக்கல. அந்த வார்த்தைக்கு அவன் காத்திருந்தான். அப்படி காத்துட்டு இருக்கும்போது எப்படி இருந்தான், எப்படி காத்துட்டு இருந்தான்னு பாத்தீங்கன்னா, வசனம் சொல்லுது, தேவனுடைய வார்த்தை அவன் உள்ள அவனை புடமிட்டுக்கிட்டே இருந்துச்சான். புடமிடுறதுன்னா என்ன தெரியுங்களா? நெருப்புல தங்கத்தை போட்டு வெப்பப்படுத்துவாங்க. ஏன் நெருப்புல தங்கத்தை போட்டு வெப்பப்படுத்துறாங்கன்னா, தங்கத்துல நிறைய கசடுகள் இருக்கும்.
அந்த கசடுகள்லாம் நீக்கிடுவாங்க. நீக்கிட்ட பிறகு து சுத்தமான தங்கம் கிடைக்கும். அந்த தங்கத்தை எடுத்து தேவையான அளவுக்கு எது தேவையோ அதெல்லாம் கொஞ்சம் கலந்து அதுக்கப்புறம் தான் ஆபரணங்களை செய்வாங்க. அப்ப என்ன செய்வாங்கன்னா அந்த தங்கத்தை அப்படியே தூய்மையாக்குவாங்க. ஃபர்ஸ்ட் சும்மா அப்படியே ஹீட் பண்ணி ஹீட் பண்ணி வெப்பப்படுத்தி வெப்பப்படுத்தி தூய்மையாக்கும். அதுக்கு பேர் தான் புடமிடுறது. அப்போ கர்த்தருக்கு நம்ம காத்திருக்கும் போது நம்ம இருதயத்துல இருக்கிற கழிவுகளை நல்லா தெரிஞ்சுங்க. காத்திருங்கிறதுனா சும்மா இருக்கிறது கிடையாது. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், கர்த்தருக்கு காத்திருக்கிறதுனா சும்மா உட்கார்ந்து இருக்கிறது கிடையாது. நம் இருதயம் நாம் பெற்றுக்கொள்வோம் என்று ஓடணும். ரெண்டாவது நம் இருதயத்துல இருக்கிற கசடுகளை நீக்கணும். அது எப்படி நீக்கணும்னா தேவனுடைய வார்த்தையினால நீக்கும். தேவனுடைய வார்த்தையை கேட்க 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 நம் இருதயத்துல இருக்கிற கசப்புகள், குறைவுகள், குற்றங்கள், மற்றவர்களுக்கு எதிராக நம்ம பேசுற பேச்சுகள், இவை எல்லாவற்றையும் நீக்கணும். நம் இருதயத்தை சுத்தமா வச்சுக்கணும். இயேசு கிறிஸ்து நமக்காக மரித்திருக்கிறார். நம் குற்றங்களையும் நம் குறைவுகளையும் மன்னிக்கிறதுக்கு அவர் வல்லவராக இருக்கிறார். குற்ற நிவாரண பலியா இருக்கிறார், பாவ நிவாரண பலியா இருக்கிறார். அதனால நம்ம இருதயத்தை என்ன செய்யணும்னா புடமிடணும். அதுல இருக்கிற கசடுகளை நீக்கி போடணும். இதுக்கு பேர் தான் காத்திருக்கிறது. நம்ம காத்துட்டு இருக்கிற போது இப்படிதான் இருக்கணும், சரிங்களா? அப்படி இருக்கும்போது என்ன நடந்துச்சு தெரியுங்களா? அந்த யோசேப்புடைய வாழ்க்கையில அண்ணன் தம்பிங்க அடிச்சு துரத்துனாங்க. அவன் வேற நாட்டுக்கு போனான். அந்த நாட்டுல அவன் ராஜாவே ஆயிட்டான், அதிபதி. அது என்ன சொன்ன அந்த நாட்டு ராஜா என்ன தெரியுமா சொன்னாரு? எப்பா நீ எனக்கு சமம்டா, நீ நீ எனக்கு சமம். என் வீட்டுல மட்டும்தான் உனக்கு அதிகாரம் குறைவு. என் வீட்டை விட்டு வெளியே இந்த நாட்டுல எல்லா தேசம், இந்த தேசத்தை முழுவதுக்கும் நீ தாண்டா ராஜா, எனக்கு சமமானவன்டா நீ. ஆக்சுவலா அவன் அதிபதி ஆனான்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மை என்னடான்னா அவன் ராஜாவே இருந்தான். அவன் விலக்கப்பட்ட இடம் எதுடான்னா ராஜாவுடைய வீட்டு மட்டும் வீட்டுக்கு மட்டும்தான் அவன் அதிகாரி கிடையாது. அந்த வீட்டை தவிர சுத்திக்கிற எல்லாமே அவனுக்கு கீழே வந்துருச்சு. ஒரு வாட்டி ராஜா அந்த ராஜா கிட்ட போய் கேட்குறாங்க, ராஜாவே எங்களுக்கு சாப்பாடு இல்லைன்னு கேட்குறாங்க. எப்பா ராஜா அவன் தான்ப்பா, யாரு? யோசேப்பு. யோசேப்பை கை காமிச்சு, எப்பா அவன் தான்ப்பா ராஜா, அவனை போய் கேளுங்க, அவன் என்ன சொல்றானோ கேளுங்கப்பா. யார் சொல்றது இதா? ராஜா சொல்றாரு. யார்கிட்ட சொல்றாங்க? யோசேப்புன்ற கஷ்டப்பட்ட தன் சொந்த மக்களால் துரட்ட துரத்தப்பட்ட அந்த யோசேப்பு கர்த்தருடைய வார்த்தையை மட்டுமே தன் இருதயத்துல வச்சு புடமிட்டு புடமிட்டு வாழ்ந்து கர்த்தருடைய வார்த்தைக்காக காத்திருந்த அந்த யோசேப்பு என்னவா இருக்கான்னா அந்த தேசத்துக்கே அதிபதியாகவும் ராஜாவுக்கு நிகராகவும் வாழறான். கர்த்தருக்கு காத்திருக்கிறதுன்றது சும்மா இருக்கிறது கிடையாது.
கர்த்தருக்கு காத்திருக்கிறதுன்றது சும்மா இருக்கிறது கிடையாது, தேவ சிந்தனையில இருக்கிறது தான். இதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த கழிவுகள், நம்ம இருதயத்தில் இருக்கிற கழிவுகளை நீக்கிட்டே இருக்கணும். இதுக்கு பேர் தான் கர்த்தருக்கு காத்திருக்கிறது. அதுக்கு அடு தொடர்ச்சியாக நியாயாதிபதிகள் பதிமூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். இந்த இடத்துல இது ஒரு ஒரு அருமையான ஒரு கதை, வரலாற்று கதை. இந்த வரலாற்று கதையை உங்களுக்கு சொல்லலான்னு விருப்பப்படுறேன். இது என்ன கதை அப்படின்னா, மனோவா அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அவருடைய மனைவி பேர் அந்த பகுதியில் குறிப்பிடப்படலை. மனோவா மற்றும் அவருடைய மனைவி. அந்த மனைவிக்கு பிள்ளை இல்லை. அவங்க யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தேசத்துல ஒரு சாதாரண குடிமக்களா வாழ்ந்துன்னுக்குறாங்க. பிள்ளை இல்லாம ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மட்டும்தான் இருக்கிறாங்க. அந்த நேரத்துல தேவ தூதனானவன் வரா. இப்போ இவங்க இருக்கிறது சும்மா மட்டும் இல்லாம இன்னொரு நாட்டுக்கிட்ட அடிமையா இருக்கிறாங்க, பெலிஸ்தருக்கு அடிமையா இருக்கிறாங்க. அந்த நேரத்துல தான் தேவதூதன் வரார். வந்து அந்த ஸ்திரீயை பார்த்து, ஸ்திரீயே அப்படின்னு கூப்பிடுறார். கூப்பிட்ட உடனே அந்த தேவதூதனை பார்த்து அந்த ஸ்திரீ என்ன பண்றாருன்னா, அந்த பெண்மணி பயப்படுறான். உடனே அந்த தேவதூதன் என்ன சொல்றாரு, நீ பயப்படாத, நீ வந்து குழந்தை இல்லாம இருக்கிற, கர்த்தர் உனக்கு ஒரு குழந்தைய தரப்போறார், கர்த்தர் உனக்கு ஒரு குழந்தைய தரப்போறார், நீ அவனை கர்த்தருக்குள்ள வளர்க்கணும், கர்த்தருக்குள்ள நீ அவனை வளர்க்கணும் அப்படின்னு அவனை வளர்க்கிற வழிகளை சொல்றார். இதெல்லாம் கேட்ட உடனே அந்த ஸ்திரீக்கு ஒண்ணுமே புரியல. உடனே அவர் என்ன பண்றாரு, அந்த ஸ்திரீ இதெல்லாம் கேட்டுக்கிட்டு உடனே ஓடுறார். ஓடி அந்த அம்மா அவங்க ம கணவன்கிட்ட போயிட்டு, இந்த மாதிரி ஒரு மனுஷன் வந்தாரு, அவர் பார்க்கறதுக்கு பயங்கரமா இருந்தாரு, அவர் என்னை பார்த்து என்ன சொன்னார்னா, கர்த்தர் உனக்கு ஒரு குழந்தைய தரப்போறாரு, அந்த குழந்தைய நீ பாதுகாப்பா வளர்க்கணும், அவனை தூய்மையா வளர்க்கணும், அதுக்கப்புறம் நீயும் தூய்மையா இருக்கணும் அப்படின்னு சொன்னாரு. அது மட்டும் இல்லாம அந்த குழந்தை தான் நம்ம தேசத்தை காப்பாற்ற போகுது, அந்த குழந்தை தான் நம்ம தேசத்தை காப்பாற்ற போகுது அப்படின்னு சொன்னாரு. உடனே அவன் கணவனுக்கு ஒண்ணுமே புரியல. உடனே அவரும் என்ன பண்ணாரு, ஜெபம் பண்ண ஆரம்பிச்சார். என்னடா இது, இந்த பொண்ணு இந்த இந்த ஸ்திரீ சொல்றது ஒண்ணுமே புரியலையே, இது உண்மையா பொய்யா அவருக்கு புரியல. உடனே அவரு ஜெபம் பண்ணார், ஆண்டவரே தயவு செஞ்சு எனக்கு தரிசனமாகுங்க, என் மனைவிக்கு தரிசனமானீங்க, எனக்கு சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறார். உடனே அவர் என்ன செய்யறாருன்னா, அந்த தேவதூதன் மறுநாள் வர்றார். அதுவும் திரும்ப அந்த பெண்மணியை தான் பார்க்கிறாரு. அந்த பெண்மணி இந்த தடவை உஷாராயிட்டா. உடனே அவங்க கணவனை கூட்டின்னு வந்துட்டான். கூட்டின்னு வந்து அவங்ககிட்ட சொல்லிட்டார். உடனே அந்த அவங்க கணவன் வந்துட்டு, அவர் பேர் தான் மனோவா. மனோவா வந்து அந்த தேவதூதனை பார்த்து, ஐயா நீ வந்து இது மாதிரி தரிசனமானீங்க, நாங்கள் குழந்தை இல்லாமல் இருந்தோம், நீங்கள் இவ்வளோ விஷயம் சொன்னீங்க, ரொம்ப நன்றி, நாங்கள் என்ன செய்யணும்? அப்பதான் அந்த வசனத்தை சொல்றார்.
என்ன சொல்றாரு இப்ப அதை படிங்க. நீர் சொன்ன காரியம் நிறைவேறும் போது, நீங்க சொன்னீங்கல்ல, குழந்தை பிறக்கும் போது சொன்னீங்கல்ல, அது நிறைவேறும் போது அந்த பிள்ளையை எப்படி வளர்க்க வேண்டும், அதை எப்படி நடத்த வேண்டும் என்று கேட்டான். நல்லா தெரிஞ்சுங்க, அந்த தரிசனம் நிறைவேற போகுது. அந்த தரிசனம் நிறைவேற போகுதுடான்னா அதுக்கு நாங்க எப்படி இருக்கணும்? நான் சொல்றது புரிஞ்சுதுங்களா? இப்ப நீங்க எல்லாம் கர்த்தருக்கு காத்திருக்க போறீங்க, அப்ப நான் எப்படி இருக்கணும்? அதை தான் மனோவா கேட்கிறான். ஆண்டவரே நாங்க எப்படி இருக்கணும்? அதுக்கு அவர் என்ன செய்யறாருன்னா, பதிமூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கும் பாருங்க. தீட்டானது ஒன்றும் புசியாமல் அவர் உங்களுக்கு கட்டளையிட்டதை எல்லாம் கை கொள்ளுங்கள். இதுதான் அங்க விஷயமே. அது நான் தீட்டானது ஒன்றும் புசியாமல், சாப்பிட்றதுல ஏதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கணுமா? இல்லை, நீங்க சாப்பிட்றதுல கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் தேவையில்லை. தீட்டானது ஒன்றும் புசியாமல்னா என்ன அர்த்தம் தெரியுங்களா? நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இதை சொன்னேன். என்ன சொன்னேன்னா, உன்னை சுத்தி நிறைய பேர் இருக்கிறாங்க, எல்லாரும் நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்க மாட்டாங்க, ஓகேவா? சில பேர் என்ன செய்வாங்க, தேவையில்லாத வார்த்தையை பேசுவாங்க. அந்த வார்த்தைகளெல்லாம் நீ என்ன செய்யக்கூடாது, கேட்கக்கூடாது. உன் நம்பிக்கையை உடைக்கும்படி சில பேர் பேசுவாங்க, அதையெல்லாம் நீ கேட்கக்கூடாது. அது கேட்கறதுக்கு பேர் தான், நீ தேவையில்லாத வார்த்தைகளை கேட்கறதுக்கு பேர் தான் தீட்டானதை புசிக்கிறது. தேவனுடைய வார்த்தையை கேட்காமல் மனுஷனுடைய வார்த்தையை நீ கேட்படான்னா அவன் சொல்லுவான், ஏ இதெல்லாம் நடக்கும், நீ எல்லாமே பெரிய ஆள், ஏ நீ எல்லாம் போனா ஒரு வேலை வாங்குவ, அவ்வளவுதான், அவ்வளவுதான் சொல்லுவான். இப்போ நீ கலெக்டர் ஆவன்னு சொன்னா அவனுக்கு வயிற்றுச்சல் ஆயிடும். இப்போ நீ போயிட்டு ஏய் கர்த்தர் சொல்லிட்டாரா என்ன கலெக்டர் ஆகுறேன்னு சொன்னாரான்னு சொன்னா உன் ஃப்ரெண்டு எல்லாம் சந்தோஷப்படுவானா? இவன் மட்டும் கலெக்டர் ஆயிடுவானா, எனக்கு ஒண்ணுமே தெரியல, இவன் மட்டும் படிச்சு பெரிய ஆள் ஆயிடுவானா அப்படின்னு அவங்கெல்லாம் எல்லாரும் என்ன செய்வாங்க, யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. நான் சொல்றது கரெக்டா? கரெக்டு தானே? அப்போ மனிதர்களுடைய வார்த்தையை நீங்க கேட்கக்கூடாது, மாம்சமான வார்த்தைகளை நீங்க கேட்கக்கூடாது, மாம்சமானவைகளை நீங்க பார்க்க கூடாது. இதுதான் அந்த கட்டளை. தீட்டானது ஒன்றும் நீங்கள் புசியாமல் அப்படின்னா இதுக்கு அர்த்தம் இதுதான். மனுஷனுடைய வார்த்தையில கேட்காதீங்க, தேவையில்லாத வார்த்தையில கேட்காதீங்க. அப்ப எதை தான் நீ புசிக்கணும்? பரிசுத்தமானதை புசிக்கணும். பரிசுத்தமானது என்பது எது? தேவனுடைய வார்த்தை. தேவனுடைய வார்த்தை தான் பரிசுத்தமானது. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். தேவனுடைய வார்த்தையை கேளுங்க, சரிங்களா? வாரம் வாரம் சபைக்கு வாங்க, தேவன் வார்த்தையை கேளுங்க. தேவனுடைய வார்த்தையை நாம கேட்டு அதை நாம அறிக்கை செய்யணும். ஆண்டவரே, நீ சொன்ன வார்த்தையின்படி நான் செய்யறேன் ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையில நான் கீழ்ப்படுகிறேன் ஆண்டவரே அப்படின்னு தேவனிடத்துல நீங்க ஒப்புருவாங்க.
இப்போ உங்களுக்கு புரியுதா? கர்த்தருக்கு காத்திருக்கிறதுனா புரியுதா எல்லாருக்கும்? கர்த்தருக்கு காத்திருக்கலாமா? கர்த்தர் நமக்கு செய்வாரா செய்ய மாட்டாரா? கண்டிப்பா செய்வார். அப்படி காத்திருக்கும் போது நம்ம என்னென்ன செய்யணும்னு சொல்லியிருக்கிறேன். முதலாவது பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் ஓடணும். நம்ம மனசுக்குள்ள என்ன இருக்கணும்? நான் பெற்றுக்குவேன் அந்த உறுதியான மனசு உள்ள இருக்கணும். அதை உடைக்கக்கூடிய வார்த்தைகள் மனிதர்கள் பேசுவாங்க. அது வந்தா கூட அதை நம்ம என்ன செய்யக்கூடாது? கேட்கக்கூடாது. நம்பர் ரெண்டு, தேவனுடைய வார்த்தையினால நம்ம இருதயத்தில் இருக்கிற கழிவுகளை போய்கிட்டே இருக்கணும், வெளியேற்றிட்டே இருக்கணும். நம்ம யாரோட சண்டைக்கு போகக்கூடாது, சரியா? நம்மளை அசிங்க அசிங்கோட திட்டுட்டோம், சரியா? அவமானம் படுத்துட்டோம், கவலையே படாதீங்க. மனுஷன் கூட நின்னுக்குன்னு சண்டை போடாதீங்க. ஃபர்ஸ்ட் மனுஷன் கூட மனுஷனோட நின்னுக்குன்னு சண்டை போடாதீங்க. அவன் கூட வந்து ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்க, விவாதம் பண்ணாதீங்க. உன்னை சுத்தி இருக்கிற மனிதர் கூட விவாதம் பண்ணே பண்ணாதீங்க. இதுதான் வாழ்க்கையோட ரகசியம். ஓகே, நீ ஏதாவது வேணும்னா ஆண்டவர்கிட்ட கேட்டுக்க. நீ ஏதாவது சொல்லணும்னா சொல்லுங்க. அவங்க விவாதம் பண்ணாங்கன்னா சண்டைக்கு நிற்காதீங்க. ஓகேவா? யார் யாரு தான் இருக்கணும் உன் இருதயத்தினா? கர்த்தர் மட்டும் தான் இருக்கணும். நீ மனிதர் கூட சண்டை போடனா அவங்க வார்த்தை உன் மனசுக்குள்ள போயிடும். உன்னை அவங்க கஷ்டப்படுத்திடுவாங்க, உன்னை அவர்கள் கரைப்படுத்திடுவார்கள். அவர்கள் உன்னை என்ன பண்ணுவாங்க? கரைப்படுத்தி. உன் இருதயம் தேவையில்லாம கரையாயிடும். ஏற்கனவே உன் இருதயம் கரையாக தான் இருக்குது. அதை புடமிடுறதுக்கு தான் தேவன் வார்த்தையை கொடுக்குறாரு. தேவ வார்த்தையை கொண்டு உன் இருதயத்தை புடமிட்டுங்க. ஒவ்வொரு நாளும் புடமிடுங்க, ஒவ்வொரு வாரமும் புடமிடுங்க. இருதயத்தை தூய்மையாக்கிக்கிட்டே இருங்க. இருதயத்தில் இருக்கிற கழிவுகளை நீக்கி போட்டுக்கிட்டே இருங்க. எல்லா கழிவுகளையும் ஆண்டவரோட அறிக்கை செஞ்சு விட்டுடுங்க. இனி நான் தேவையில்லாத வார்த்தையை பேச மாட்டேன் ஆண்டவரே அப்படின்னு விட்டுடுங்க. எப்பவுமே அன்பா பேசுவேன் ஆண்டவரே, பொறுமையா பேசுவேன் ஆண்டவர், சரியா? இந்த மாதிரி உங்கள் கழிவுகளை, இருதயத்தில் இருக்கிற கழிவுகளை நீக்கி போடுங்க. அடுத்து நாம என்ன செய்யண்டான்னா, தேவையில்லாத வார்த்தைகள். இந்த மனோவா கேட்டான் பார்த்தீங்களா? மனோவா வந்து ஆண்டவர்கிட்ட கேட்டான்ல, அது எப்படி நாங்கள் அதை நிறைவேறுவதற்கு நாங்கள் என்ன செய்யணும்னு. அதுதான் என்னது, தேவையில்லாத வார்த்தைக்கு நீங்க செவி கொடுக்காதீங்க. தேவனுடைய வார்த்தைக்கு மட்டுமே செவி கொடுங்க. ஓகேங்களா? கர்த்தர் இந்த வசனங்கள் உங்கள் இருதயத்திலே நிற்கும்படி ஆசீர்வதிப்பாராக. உங்கள் எல்லோருக்கும் இந்த வார்த்தைகள் புரிந்திருக்கும் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். ஆமேன், ஆமேன். நாம் எல்லோரும் முழங்கால் படிட்டு.